வணக்கம் மக்களே.
வணக்கம்.
அம்மா வந்து அடுத்த பார்ட் ஸ்டோரிக்கு வந்துட்டேன்.
ம். வாங்க வாங்க. எல்லாரும் வெயிட்டிங்.
ஃபஸ்ட் ஆமாம், ஃபஸ்ட்டு வந்து நம்ம அவரோட வேலை எப்படி கிடச்சிச்சு அப்படின்லாம் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன்ல.
ம்.
அதுக்கு முன்னாடி வந்து மூணாவது பையன் பிறந்த, அது எப்படி பிறந்தாரு வளர்ந்தாருன்னு அதை ஒரு சொல்லிடுறேன்.
ஓகே.
அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை subscribe பண்ணிக்கிறங்க. புது புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் லைக் போட்டுருங்க. லைக்கை போட்டுட்டு பா பார்த்துக்கிட்டு இருங்க ப்ளீஸ். அவ்வளோதான். இப்போ நம்ம ஸ்டோரி ஆரம்பிச்சிருவோமா?
ஓகே.
இப்போது அந்த மூணாவது பையன் நான் கன்சீவ் ஆனேன்னா, கன்சீவ் ஆகி அதை எப்படி ஆனேனே எனக்கே தெரியாது.
ம்.
ஆனால் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தேன்.
ம்.
ஜாலியாக தான் போவேன் வருவேன். அந்த இந்த ரெண்டாவது பையன் ரொம்ப கொஞ்சம் வ வளர்ந்துக்கிட்டு இருக்கான், ஒம்பது மாதம்தான். ஆனால் இவர் மூணாவது வயிற்றில் வந்துட்டார்.
ம்.
எனக்கே தெரியாது. ஒரு நாலு மாதம் கழிச்சு மூணு மாதம் கழிச்சு தான் அது எனக்கு ஃபீ தெரிய வந்துச்சு. ஒரு சிம்டம்ஸ் எதுவுமே இல்லையா, நம்ம பாட்டுக்கு ஸ்கூலுக்கு போவோம் வரோம். அப்புறமா தான் ஒரு மூணு மாதத்துக்கு பிறகு தான் ஒரு லைட்டாக ஒரு சிம்டம் தெரிஞ்சிச்சு. என்னடா அது வரல, இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் யோசிச்சுட்டு நான் அப்புறம் எங்கள் மாமியார்கிட்டலாம் சொல்லிவிட்டு, உனக்கு தெரியாமல் இப்படி இருக்கிற நீ, நீலாம் ஒரு புள்ள அப்படின்னு என்னைய திட்டிட்டு, இது கூட தெரிஞ்சுக்கிறாம இருக்கிற அப்படி.
ம். <laughs>
ஏன்னா எப்போனா வருவாங்க போவாங்க, இது கணக்கெலாம் தெரியல எனக்கு அந்த காலத்தில்.
ம்.
அதுலேயும் இப்போ எல்லாம் தெரிஞ்சுக்கிற மாதிரி அப்போ நம்மளாம் தெரிஞ்சுக்கிற முடியலல்ல, அதனால் மிஸ் ஆகிடுச்சு. சரி சரி அதையும் வேண்டான்னு நான் அது வேண்டாம் அப்படின்னு மாத்திரைலாம் வாங்கி நான் போட்டுட்டேன்.
ம். அடிப்பாவி! கள்ளி.
போட்டுட்டேன். மாத்திரையை வாங்கி போட்டுக்கிட்டு இருக்கையிலே என் பேக், ஸ்கூல் பேக் இருக்குல்ல, அப்போ ஸ்கூல் பேக்கை நோண்டுவார் இவர் வந்தாருன்னா.
ம். ம்.
யார் நம்ம உங்கள் அப்பா வந்து என்னது இது அப்படின்ட்டாரு.
ம்.
பட்டை பட்டையாக வாங்கி வச்சுருந்தேன். ஒரு மூணு பத்து பத்தாக வந்து மூணு அட்டை வாங்கி வச்சுருந்தேன். அதை எடுத்து பார்த்துட்டு கேட்க ஆரம்பிச்சு, நமக்கு வளர்கிற வாய் இல்லை, இந்த வாய் மோசமான வாய், பொய்யே சொல்ல வராது.
ம்.
பொய்யே உண்மையாக இருந்தால் கூட அதை வந்து மாற்றி ஆமாம் ஆமாம், உண்மையாக இல்லைனாலும் ஆமான்றுவேன். ஐயோ நம்ம செய்யாதது எதுக்கு ஆமான்னு சொன்னோன்னு கூட யோசிப்பேன் அதுக்கப்புறமா.
ம்.
அந்த மாதிரி ஆமாம் இது வாங்கி வச்சுருக்கேன் மாத்திரை, எனக்கு பு வேண்டாம். ஐயோ அதுக்கு ஒரு பெரிய சண்டை வந்து அதை அப்புறமா பண்ணி அந்த மாத்திரையை கொண்டு போய் கடையிலேயே கொடு வான்னு கூட்டிகிட்டு போய் கடையில் கொடுத்துட்டோம். கொடுத்து ரிட்டன் உடனே மெ மெடிக்கல் ஷாப்பில் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்தாச்சு.
ம்.
இது ஒரு சின் பெரிய ரெண்டாவது இருக்கிறார்ல வீட்டில், அவருக்கு ஒரு பால் பாட்டிலை வாங்கிட்டு அந்த காசுக்கு அப்படிலாம் பண்ணுவார். வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வந்து அதோட அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தேன். அப்படியே போயிடுச்சு, எல்லா மாதமும் போயிடுச்சு. லாஸ்ட்டாக ஒரு
இப்ப அந்த டேப்லெட் போட்டு ஒண்ணும் ஆவல.
ஒன்றும் ஆகலை, ஒன்றுமே ஆகலை. அது இல்லை ஒரு அஞ்சு மாத்திரை போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன்.
அ. <laughs> அ.
ஆனால் பயந்துக்கிட்டு இருந்தேன் நான், என்னமோ போச்சு, எதனா ஆ எதனா ஆச்சுன்னா என்னை கொண்டு போட்டுருவாங்களே இந்த குடும்பமே ஐயய்யோ!
புள்ள எப்படி எதனா ஆயிருச்சுன்னா என்ன பண்றது? <laughs>
நம்ம இப்படி பண்ணிட்டோமே வேண்டிக்கிட்டு சாமிக்கிட்ட நான் ரொம்ப பக்தியா இருப்பேன் அப்பவே சின்ன வயசுலேருந்தே. ஏசப்பா எதுனா ஒரு எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டே ஆரம்பிச்சாச்சு போகுது. ஒரு ஒரு மாசமா போயிருக்கு. இவருக்கு வேலையே இல்ல.
ம்.
வேலை இல்ல. இந்த அப்போ வந்துட்டாரு. இந்த பிசினஸ் பண்ணார்ல, அதெல்லாம் ஒழிச்சு கட்டிட்டு வந்து சேர்ந்தாச்சு.
ம்.
அலெக்ஸு வயித்துல இருக்கும்போது என் என் கூட இருக்க ஆரம்பிச்சுட்டாச்சு.
அது அதுக்கு முன்னாடி வரைக்கும் அப்பப்ப வந்துட்டு தான் போறது.
வின்சி வ வயித்துல இருக்கையிலலாம் வரவே இல்ல. பிறந்தப்ப நீ பிறந்தப்பயாவது ஒரு தடவ வந்து ஃபர்ஸ்ட் நாள் வந்தாரு. வின்சி பிறந்தப்ப வரவே இல்ல. ஒரு மாசம் ஆச்சு.
ஆ.
ஃபோனை போடுறேன், என் ஒண்ணுமே சொல்ல மாட்றாரு. எங்க இருக்கிறீங்க? ஃபோன்னா நம்ம இந்த கையில ஃபோன்லாம் கிடையாது அப்போ.
ஆமா.
அந்த என்னது அது அந்த பேர் என்ன? இப்படி வருமே.
அது ஐயோ! டக்குன்னு வரல.
டெலி டெலஃபோன் அது கால் பண்ணுவாங்கல்ல, ரிங்கு போட்டு.
சரி ஏதோ ஒரு ஃபோனு சொல்லுங்க.
பக்கத்து வீட்டுக்கு போய் Landline correct.
Landline phone.
பக்கத்து வீட்டுக்கு போய் தான் ஃபோன் கால் பண்ணணும். நம்பர் வச்சிருக்கிறோம்.
ம்.
அவருடைய நம்பர் ஏதோ ஒரு நம்பர், அவருடைய பக்கத்து வீட்டு நம்பரும் நம்ம பக்கத்து வீட்டு நம்பரும் இப்படி வச்சு ஃபோன் போட்டால் எடுக்கவே மாட்டேன்ட்டாரு.
ம்.
சரி போ எடுக்கலையான்னு அப்புறம் நானும் வச்சு ஒரு மாதம் சால் வின்சி வச்சுக்கிட்டு பார்க்குறேன், வரவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து அந்தமான் போயிட்டேன் நான். ஏன் அதை வந்து முதலே சொல்லலாம்ல.
ம்.
ஐயோ வீடு வீடாக போய் ஃபோன் கேட்பேன் நான், என் பாப்பாவை தூக்கிட்டேன். அந்த மாதிரிலாம் இருந்துட்டு அதுக்கப்புறம் அவ்வளோதான்.
ம்.
அதுக்கப்புறம் அங்கே பிரச்சனையாகி வீடு வந்து சேர்ந்துட்டாருப்பா. வெறும் ட்ரெஸ்ஸை கொடுத்து அனுப்பி விட்டுட்டாங்க.
ம்.
அந்த அங்கே இருந்தவங்க யாருன்னு தெரியாது, சொல்ல மாட்டேன், எனக்கும் தெரியாது.
<laughs> அங்கேருந்து எல்லாத்தையும் வெறுத்துட்டு வந்தாச்சு.
வெறுத்துட்டு வந்துட்டாரு.
இது அதோட இங்கேயே தான் இருந்துட்டாங்க அம்மா கூட.
அப்புறம் சால்வி ரெண்டாவது மூணாவது பையன் பிறக்கையில் இங்கே தானே என்னோட.
ம்.
ஆனால் இங்கே வந்தும் ஒழுங்காவா இருந்தார் மனுஷன்.
<laughs>
ஐயோ சண்டை சண்டை, அவங்க அப்பா அம்மாவோட தான் சண்டை. என் கூட ஒரு சண்டை போட்டால் நான் கண்டுக்கிற மாட்டேன், நான் எல்லாத்தையும் வாங்கிக்கிறேன். அவங்ககிட்டயும் சண்டை போட்டால் அவங்க பிள்ளைங்களாம் வந்துடுவாங்க, பொண்ணுங்களாம் வந்துடுவாங்க.
ஒரே ஃபன் தான் போங்க. ஆ. அ.
வந்து இவர் கூட சண்டை போட்டு அவ்வளோதான், வா வா வெளியே போயிடலாம் வா, இவங்களோட இருக்கக்கூடாதுன்னு கூப்பிட்டு போயிடுவார்.
ம்.
இப்படியே போய் கடைசியாக ஒன்பதா எட்டாவது மாதம் இருக்கையில் என்னை கூப்பிட்டு போய் ஒரு வீட்டில் வாடகைக்கு வைக்கிறேன். எங்கள் அக்கா வீட்டுக்கிட்ட போய் நாங்கள் இருந்தோம். ஒரு வீட்டில் போய் தனியாக இருந்தோம் ரெண்டு பேரும்.
ம். ரெட் ஹில்ஸ்.
ஒரே ஒரு இந்த ஆ
அக்கா வீடு வந்து ரெட் ரெட் ஹில்ஸ்ல சைக்கிள் ஷாப்லயா?
ரெட் ஹில்ஸில் ஒரு ஊர், ரெட் ஹில்ஸில் ஒரு சின்ன,
ஆ அதுக்கே ரொம்ப தூரம் நடந்து போனோம்.
ஆமாம் உள்ளே நடக்கணும், நிறைய நடந்து தான் போகணும்.
ம். அதுக்குள்ள ஒரு வீடு.
<laughs> அந்த வீட்டுக்குள்ளே கொண்டு போய் ஒரு அப்போ எவ்வளோ வாடகைன்னா என்னது ஒரு ஆயிரம் ரூபாய் அப்போவே.
ஆயிரம் ரூபாவா?
ஆமாம் அந்த வீட்டுக்கு ஆயிரம் ரூபாய் வாங்கினாங்க.
ம்.
அந் வாங்கிட்டு அந்த வீட்டில் இருக்கோம். ஒரு மாதம்தான் அந்த வீட்டுக்கு போய் இருக்கிறோம்.
ம்.
அக்கா வீட்டில் எவ்வளோ நாளைக்கு இருக்கிறதில்ல, அவர் இருக்க முடியாது.
ஆமா.
அவர் வந்து அதான் குடிப்ப குடிக்கிறவர்ல, அங்கே அவங்க வீட்டில் இருந்துட்டு அதை செய்யக்கூடாதுன்றதுனால அந்த வீட்டில் வாடகைக்கு போயிருந்தோம்.
ம்.
அது காடு மாதிரி இருக்கும் அந்த ஊரே. அப்போது அந்த காட்டுக்குள்ளே கொண்டு போய் வச்சாச்சு. நானும் அவரும் இருக்கிறோம். ஒரு நாள் அவர் பிஸ்னஸ் இங்கே வந்து அந்த ஆரம்பித்தார். கொஞ்சம் காசு எனக்கு என்னுடைய நகை அது இதை வச்சு என்னது நான் போயிட்டு வருவேன், போய் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு முந்திரி பருப்பு வாங்கி பாக்கெட் பாக்கெட் போட்டு பிஸ்னஸ் பண்ணார். பாக்கெட் போட்டு கொடுத்து எடுத்துகிட்டு போயிட்டு வருவார். அப்படி எடுத்துகிட்டு போயிட்டு வர அந்த ஒரு நைட்டு நான் தனியாக இருக்கிறேன். தனியாக இருந்தால் ஒரு நாள் பயங்கரமான இருந்துச்சு. ஐயையோ இது என்ன கொடுமையாக இருக்குன்ட்டு படுத்து தூங்கிட்டு இருந்தா, தூங்கி முழிக்க இதுங்க ரெண்டு பேரும் என் கூட இருக்கிறாங்க, சோஃபியும் ரெண்டாவது பையனும் வின்சியும். ஒரு சவுண்டு ஒன்று வந்துச்சு ஒரு ரெண்டு மணிக்கு. என்னடா சவுண்டு கேட்குது, கதவு நான் தாப்பால் போட்டிருக்கேன் திறக்கல, என்ன சவுண்டு கேட்குதுன்னா கொலுசு சத்தம், சல் சல் சல்லுன்னு பயங்கர காது என்னால் முடியல.
<laughs>
ஆனால் எழுந்து இப்படி உட்காந்துட்டேன் நான். உட்காந்துட்டு கண்ணை மூடிட்டு ஏசப்பா ஏசப்பான்னு படுத்து தூங்க வேண்டியதானே, உட்கா உட்காந்துட்டு இருக்கேன். ஏதோ பயத்தில் வெளியவும் வர முடியல உள்ளேயும் போக முடியலன்னு உட்காந்துட்டு இருக்கேன். அந்த சல் சல்னு நாலு வீடு மொத்தமாக அப்படி லைனில் இருக்கும்ல, லைனாக வீடு இருக்குல்ல, அந்த மாதிரி வீடு வந்து ஏன் நம்ம வீட்டு வாசலுக்கு நேரம் அந்த சவுண்டு வந்து நின்றுச்சு. வாசல்கிட்ட நிற்கிதான்.
ம். பேய் கதை.
ஆ பேய் கதை இது.
<laughs>
ஐயோ அங்கே நின்றுச்சு சவுண்டு. நின்றுட்டு ஆ சரி போ சவுண்டு இல்லை அப்படின்ட்டு இப்படி சாயிறேன், படுக்கலான்னு போகிறேன், திரும்பி ஐயோ ஏ உடம்புலாம் இப்போ கூட புல்லரிக்குது.
<laughs> ஏ சால்வி செம்ம காமெடிடா.
திரும்பி திரும்பி சவுண்டு வருது, சல் சல் சல்னு.
சிரிக்கிறா.
அப்படியே அது ஒரு வ வழி இருக்குது பேக் சைடில், இப்படி வந்து இப்படியே போகிற மாதிரி ஒரு வழி இருக்குது. அந்த சவுண்டு அப்படியே அப்படியே போய் அது குறைஞ்சிருச்சு.
ம்.
ஐயோ அழுது அழுதுட்டு படுத்துட்டேன். இதுங்க தூங்குதுங்க, நானும் தூ அப்புறம் மெதுவாக அந்த நினப்பு போய்கிட்டே இருக்கு. படுத்து தூங்கிட்டு காலையில் எழுந்திரிச்சோடனே எங்கள் அப்பா வந்தாங்க. வந்தாங்க என்னை பார்க்க வருவாங்க அப்பப்போ. அப்பாவும் அங்கே தான் இருந்தாங்க. அப்பா தனியாக இருந்தாங்களா, அப்போ அங்கே தனியாக அவங்களுக்கு அவர் தனி வீடு.
ம்.
அவங்க ஒரு பிரச்சனையில் அவங்க கோச்சிக்கிட்டு இங்கே வந்துட்டாங்க.
ஆ.
அப்பாவும் இதே வேலை அந்த குடும்பத்தில் சண்டை.
<laughs> வேல இல்ல.
அதோட வந்து அப்பா வந்தோடனே சொன்னேன், அப்பா இந்த மாதிரி சவுண்டு கேட்டுச்சுப்பா, எனக்கு பயமாக இருந்துச்சுப்பா, என்ன அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உன்னை பார்த்துக்கிறதுக்காக நல்லா என்னது என்ன மோகினி
<laughs>
அப்போ போங்க நல்ல மோகினி, அது மோகினியா போங்கப்பா, வேற வேலை இல்லை உங்களுக்கு. சவுண்டு கேட்டுச்சு சொன்னால் மோகினி கீகினி நல்ல சாமி, சரி சாமின்னு வச்சுக்கோ, உன்னை பார்த்துக்கிறதுக்காக அப்படி வந்தாங்க. ஆ அப்படியா, எனக்கு இந்த வீடே வேணாம், என்னை வீட்டுக்கு கூப்பிட்டு போயிருங்க ஒழுங்கா, நான் இங்கே இருக்க மாட்டேன்னு அடம் பண்ணி அதுக்குள்ளே இவரும் வந்துட்டார்.
<laughs> ம்.
வந்து மறுநாளே அவ்வளோதான் பெயின் ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
பெயின்னா வலிலாம் வரவே இல்லை, ஒரு மாதிரி இடுப்பு மட்டும் லைட்டாக அப்படியே வலிக்கிற மாதிரி இருந்துச்சு. நல்லா நார்மலாக தான் இருக்குது. இவர் வந்துட்டார். வந்துட்டு எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்னு போனால் ஒரு ஒரு ஹாஸ்பிட்டலாக போகிறோம். ஒரு இந்த என்னது கார்ப்பரேஷன் ஹாஸ்பிட்டல்லாம் இருக்கு இல்லையா, அங்கே முதல்ல ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போனோம் நம்ம வீட்டுக்கிட்டேயே.
ஆமா.
அங்கே போனால் எனக்கு அதான் அந்த பனிக்குடம் உடஞ்சிருச்சு.
ம்.
அது எனக்கே தெரியல, அதுவும் தெரியல எனக்கு. ஆனால் ஈரமாயிக்கிட்டே இருக்குது, நான் மாற்றிக்கிட்டே இருக்கிறேன். அது எனக்கு தெரியுது. நம்ம நான் தப்பாக வேறு மாதிரி நானாக புரிஞ்சுக்கிட்டேன்.
<laughs>
ஐயோ நமக்கு உச்சம் போயிட்டு இருக்கோம், யூரின் போய்கிட்டே இருக்கு போல அப்படின்னு நினச்சி பார்த்தா அது பனிக்குடம் உடஞ்சிருக்கு. அது அவங்க டாக்டருங்க தான் சொன்னாங்க. அதுக்கப்புறமா அங்கே போய் அப்படிலாம் இங்கே பார்க்க முடியாது, நீங்கள் வேறு பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவர் தான் கூட்டிகிட்டு ஒரு ஒரு ஹாஸ்பிட்டலுக்காக போகிறாரு.
ம்.
மெதுவாக நடந்தே போகிறோம் எல்லா ஹாஸ்பிட்டலுக்கும், பக்கத்துலன்றதுனால நடந்தே கூப்பிட்டு போகிறாரு.
ம்.
இங்கேருந்து இறங்கி சர்மா நகரில் இறங்கி அங்கேருந்து நடந்து ஹாஸ்பிட்டலுக்கு. அப்புறம் அங்கேருந்து இன்னொன்று புளியந்தோப்பில் ஒரு ஹாஸ்பிட்டலாம். ஐயோ அங்கெல்லாம் போனால் பயம், நல்லாவே இல்லை அங்கெல்லாம். இங்கே எனக்கு வேணாம் அப்படின்ற நான். ஆனால் அவங்களும் பார்க்க மாட்டேன்ட்டாங்க ரெண்டாவது ஹாஸ்பிட்டலில். அப்புறமா அன்னைக்கு தான் வந்து திரும்பி அப்போ எங்கள் மாமியார் வீட்டுக்கு கூட்டு நான் வீட்டுக்கு போகிறேன், நான் அத்தைக்கிட்டே போகிறேன். ஏன்னா அவங்க பிரசவம் பார்ப்பாங்கல்ல, போய் நான் இப்போ செக் பண்ணிக்கிறணும் அப்படின்னு சொல்லி என்னை கூப்பிட்டு போகிறீங்களா இல்லையா, இல்லை நானாக போயிடுவேன் அப்படின்னு கொஞ்சம் தைரியம் வந்துச்சு.
ம்.
மாசமாக இருக்கும்ல, ஒன்றும் பண்ண முடியாதுல்ல.
<laughs>
அதோட கூப்பிட்டு போயிட்டாரு. அத்தை வீட்டில் போயிட்டு அப்போ அவங்க ரொம்ப முடியல, வயசாயிடுச்சு. அதனால அவங்க இல்லைப்பா நான் அத்தை பார்க்க முடியாது, நீ ஹாஸ்பிட்டலுக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு எக்மோருக்கு போனோம். எக்மோரில் போய் என்ன பண்ணேன், நானும் அவரும் தான் போகிறோம். எக்மோர் ஹாஸ்பிட்டல் கூட யாரும் வரல எங்கள் கூட, எங்களை பார்த்துக்கிறதுக்கு ஆளே இல்லை அப்போது அந்த டைமில்.
ம்.
அப்புறம் போயிட்டு செக் பண்ணிட்டாங்க, நீங்கள் அட்மிட் ஆயிருங்கன்னு சொன்னாங்களா. அட்மிட் ஆகிறதுக்கு பதிலாக டாக்டர்கிட்ட போய், சார் நான் வந்து தனியாக வந்திருக்கேன் சார், எனக்கு யாருமே வரல, நான் வீட்டுக்கு போயிட்டு வந்துடவா அப்படின்னு சொல்லி அவர் ஒண்டி எக்ஸ்கியூஸ் கொடுத்தாரு. சரி வீட்டுக்கு போயிட்டு யாரையாவது கூட்டிகிட்டு சீக்கிரம் வாங்க வீட்டுக்கு, இது ஹாஸ்பிட்டலுக்கு அப்படின்னு சொல்லிட்டாரு.
ம்.
சரி வந்தா வீட்டுக்கு வந்துட்டேன்.
ம்.
அன்னைக்கு நைட்டெல்லாம் வீட்டில் தான் இருக்கிறேன்.
ஐயய்யோ! பனிக்குடம் உடைஞ்சது.
உடஞ்சி அது ரெண்டாவது நாள் வீட்டில் இருக்கிறேன்.
ம்.
அன்னைக்கு நைட் ஃபுல்லாக சனிக்கிழமை, அது வெள்ளிக்கிழமையிலேருந்து சுற்றுறோம் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல். வெள்ளிக்கிழமை ஆயிடுச்சு. அந்த மாதிரி சனிக்கிழமை முடிஞ்சிடுச்சு. ஞாயிற்றுக்கிழமை காலையில் கிளம்பி போகிறோம் ஹாஸ்பிட்டலுக்கு. காலையில் பத்து மணிக்கு கூப்பிட்டு போகிறாரு திரும்பி எக்மோருக்கே.
ம்.
அங்கே போயிட்டு எங்கள் நாத்தனார் பெரியவங்க இருக்காங்க. இப்போ என்ன அதான் எல்லாம் பெரியவங்க தானே, அம்மா மாதிரி எனக்கு.
எங்க அப்பாவோட ஃபர்ஸ்ட்டு அக்கா.
எனக்கு அம்மா இல்லைல்ல, ஃபஸ்ட் அக்கா. அவங்க மட்டும் என்னை நல்லா பார்த்துக்கிருவாங்க. அந்த ஒருத்தர் தான், அவங்க தான் என்னோட வந்தாங்க.
கள்ளம், கபடம் இல்லாத ஆளு அவங்க தான்.
ஆ.
பாசமானவங்க.
பாசமாக இருப்பாங்க, ரொம்ப பாசமாக இருப்பாங்க, உயிராக இருப்பாங்க. தம்பினா ரொம்ப பிடிக்கும், என்னையும் ரொம்ப பிடிக்கும், பிள்ளைங்களையும் ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு.
ம்.
அவங்க என்ன பண்ணாங்க, என் கூட வந்தாங்க. இந்த வின்சியை வீட்டில் விட்டுட்டு, சோஃபியாவையும் வீட்டில் விட்டுட்டு தான் அன்னைக்கு ஒண்டி தாத்தா பாட்டி பார்த்துக்கிறாங்க.
ம்.
நாங்கள் மூணு பேர் போகிறோம், எங்கள் நாத்தனார், நான், அவர். போயிட்டு அப்புறம் அட்மிட் பண்ணிட்டாச்சு. பண்ணிட்டாங்களா, காலையில் போய் பத்து மணிக்கு அட்மிட் ஆகிறோமா, பெயினே வரல. போய் அந்த லேபர் வார்டில் விட்டுட்டாங்க. விட்டா நான் எனக்கு அது புதுசு இல்லை, இங்கே ரெண்டு பேர் தான் வீட்லேயே பிறந்தாச்சு, ஃப்ரீயாக யாரையும் பார்த்ததில்ல நம்ம.
ம். ம்.
ஐயோ எல்லாம் கத்துறாங்க பயங்கரமாக. இங்கே வந்து கத்தக்கூடாது எங்கள் மாமியாருக்கு, எவ்வளோ வலி வந்தாலும் பல்ல கடிச்சிக்கிட்டு மெதுவாக அழுவணும், சத்தம் போட்டு அழுவக்கூடாது, அடிச்சிருவாங்க.
ம். <laughs>
கத்துன அடிதான் வாங்க. அந்த வந்து பிரசவம் வரும், கத்தக்கூடாது, எதுக்கு கத்தணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே அத்தனையும் கத்துதுங்க. ஐயோ காயமுன்னு பயங்கரமாக சவுண்டு கொடுக்குதுங்க. ஐயோ நம்ம இங்கே வந்து மாட்டிக்கிட்டோமே, நான் போகிறோமோ தெரில. நிற்கிறேன், நான் பாட்டுக்கு நிற்கிறேன். அது திரும்பிக்கிறேன், நான் அவங்கள பார்க்கல. கத்த ஆரம்பிச்சோன்னு திரும்பி பார்க்க மாட்டேன். அப்படியே நின்றுக்கிட்டு பெயின் வந்துச்சான்னு டாக்டர் வந்து கேட்பாங்க. இல்லை வரல அப்படின்றது. அப்படியே இப்போ எப்போ பத்து மணிலேருந்து கேட்குறாங்க.
ம்.
மத்தியானம் ரெண்டாச்சு, மூணாக போகுது. அதுக்குள்ளே வா ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு ரெடியாக பண்ணிட்டாங்க என்ன.
ம்.
ஏதோ ஒரு க்ரீமை தடவி வா கிளம்பு போகலாம், ஆஸ் ஆப்ரேஷன் பண்ணிடலாம். இல்லை எனக்கு வந்துருச்சு,
<laughs>
பெயின் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு வந்துருச்சு, வலி வந்துருச்சு, நல்ல வலி வந்துருச்சு, பயங்கரமாக வலி. அப்புறம் வந்து டக்குன்னு பறந்துட்டாச்சு அலெக்ஸு.
ம்.
பறந்துட்டு ஆனால் அழுகவே இல்லை அவன். அது பனிக்குடம் உடஞ்ச அது எஃபெக்ட் அது.
ம். ஓ!
அதனால அவன் அழுவே இல்லை, சுத்தமாக அழுவல, சவுண்டே இல்லை. அது அழுவாது. எத்தனை நாள் அழுவாமல் இருந்தான் தெரியுமா? பதினஞ்சு நாள் வரைக்கும் அவன் அழுவவே இல்லை. அழாமையே படுத்திருப்பான். நானாக தூக்கி தூக்கி பால் கொடுத்து தூங்க வைக்கிறது, பால் கொடுக்கறது, தூங்க வைக்கிறது, இப்படி தான். சவுண்டே வராது அவன்கிட்ட இருந்து. அன்ன எனர்ஜி இல்லை அவனுக்கிட்ட அப்போது.
ம்.
அப்படி பிறந்து அந்த மாதிரி அவன் பிறந்து வளர்ந்தது அவ்வளோ கஷ்டம். ரொம்ப கஷ்டப்பட்டு பெற்று எடுத்து
நான் வந்து பார்த்தேன் தானே உங்கள. எனக்கு அது எல்லாம் ஞாபகம் இருக்கு.
ஹாஸ்பிட்டலில் ஒளிஞ்சு ஒளிஞ்சு சேர்க்க மாட்டாங்கல்ல உள்ள.
ஆமா. ம்.
சோஃபியாவை கட்டிலுக்கு கீழே விட்டுட்டு எங்கள் நாத்தனார் கூட்டிகிட்டு வந்து கீழே படுக்க வச்சுக்கிட்டாங்க.
கட்டில் கீழ நான் படுத்திருந்தேன்.
ஆனால் திட்டினாங்க, ஏன் கூப்பிட்டு வந்தீங்க குழந்தைங்களெல்லாம், எந்த குழந்தைய ஏன் கூப்பிட்டு வந்தீங்கன்னு கத்துனாங்க. அப்புறம் நானாக கேட்டுக்கிட்டு கொஞ்சம் எக்ஸ்கியூஸ் கொடுங்க, வீட்டில் யாரும் இல்லை, வயசானவங்க இருக்காங்க, அதனால தான் அவங்க கூப்பிட்டு வந்துட்டாங்கன்ட்டு. அப்புறம் ரெண்டு இங்கே தான் இருந்துச்சு சோஃபி, ஒரு நாள் இருந்துச்சு.
ம்.
அவனை அவர் வச்சுக்கிட்டாரு. யாரை?
வின்சென்ட்ட.
என்சியா. அவர் அப்பா பிள்ளை, அவர் அப்பா பின்னாடியே சுற்றுவார் அவர்.
ஆமா. ஆ.
அவர் தூக்கி வச்சுக்கிட்டு அப்புறம் இந்த இது ஆகும்போது டிஸ்சார்ஜ் ஆகும்போது வந்தாங்க. அவர் அவனும் வந்து விளையாண்டான். விளையாண்டுட்டு ஓடி கீடி அந்த ஹாஸ்பிட்டல் ஃபுல்லாக ஓடிட்டு அப்புறம் வீடு வந்து சேர்ந்துட்டோம் நாங்கள்.
ஆ.
வீட்டுக்கு வரோம், வீட்டில் உள்ளதாப்பா நுழைஞ்சோம். இந்த குழந்தைய அப்படி கீழே கூட நான் போடலை. பெரிய சண்டை இழுத்துட்டார்.
எதுக்கு?
என்னவோ சும்மா அந்த இப்போ வயசானவங்க கிட்ட சண்டை இழு- காசு கேட்டு தான் சண்டை இழுப்பார் உங்கள் அப்பா.
ம்.
காசு கொடுக்கலன்னா சண்டை போடுவார். அவருக்கு தான் வருமானம் இல்லைல்ல, அப்போல்லாம் கஷ்டம், வேலை தான் இல்லைல்ல. பிஸ்னஸ்ன்னு போனால் அதில் போயிடும் எல்லா காசும். எதையாவது இழந்துருவார், எதையாவது தொலைச்சிருவார். ஐயோ ரொம்ப அட்டகாசம். அப்போ பத எங்கள் அப்பா காசு கொடுத்துருந்தாங்க எனக்கு பதினோராயிரத்து. அப்போ பதினோராயிரம் நான் சும்மாவா?
ம்.
அப்படியே யாரோ திருடிட்டு விட்டுட்டாங்க பாக்கெட்டில், ஃப்ரெண்டு வீட்டில் போய் இருக்கிறேன்னு இருந்து.
அச்சச்சோ! ம்.
அந்த மாதிரி காசெல்லாம் இழந்துட்டோம். எல்லாத்தையும் தொலைச்சிருவாரு. அப்படி யார்கிட்டயா கொடுத்துருவாரு. பெரிய தர்மகர்த்தா அவரு.
<laughs>
கேட்குறவங்களுக்கு இந்தான்னு கொடுத்துட்டு வந்துடுவாரு. நம்மளை ஆ சட்டையை கழட்டி கொடுத்துட்டு வந்தவர் அவர்.
சட்டைய கழட்டிட்டு குடுத்து வந்தவங்க தானே உங்க வீட்டுக்காரு.
பனியனோட வந்தார் வீட்டுக்கு. என்ன இது பனியன்? அந்த சட்டை பிடிக்குதுன்னு சொன்னான் என் ஃப்ரெண்டு, நான் கொடுத்துட்டு வந்துட்டேன். ஃப்ரெண்டு கூட இல்லை, சொந்தக்காரன் தான்.
ம்.
சரி புரிஞ்சு போங்க, கொடுத்துட்டீங்களா சந்தோஷமா, சரி வேறு சட்டையை போடுங்க அப்படின்ட்டு. அந்த மாதிரி எதாக இருந்தாலும் எடுத்து கொடுத்துட்டு வரேன் ஒரு கேரக்டர் அந்த மனுஷன்.
கரெக்ட்.
பெரிய பாரி வள்ளல் மாதிரி. ஆனால் மற்ற பிரச்சனையிலலாம் ஒத்துக்கிறவே முடியாது, ஒரு ரெஸ்பெக்டே இருக்காது. அவரோட எவ்வளோ கஷ்டப்பட்டு வாழ்ந்துருக்கிறேன் தெரியுமா? அந்த மாதிரி எ- எவ்வளோ நம்ம உடம்பு முடியலனாலும் முடியலன்னு சொல்லவே கூடாது அவருக்கு. அந்த முடியலன்ற வார்த்தை வந்துச்சுன்னா போச்சு, அவ்வளோதான். அது எப்படி உனக்கு உடம்பு சரியில்லாம ஆகும், அந்த மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்பாரு. அந்த மாதிரி ஒரு ஆள் கூட தான் நான் வாழ்ந்துருக்கிறேன். இப்படி வந்தோமா வீட்டில் இல்லை, அவ்வளோதான். அந்த வீட்டில் இல்லை, பதினஞ்சு நாள் கழிச்சு அவ்வளோதான், சண்டை போட்டு வெளியே போயாச்சு, கூட்டிகிட்டு போயாச்சு திரும்பவும்.
ம். சண்ட போட்டாச்சு. திரும்பவும். ம்.
ஒரே அந்த பதினஞ்சு நாள் இருபது நாளுக்குள்ள அம்மா அப்பா கூட அவ்வளோ சண்டை போடுறாரு. எப்போ பாரு சண்டை தான் போடுவார். பாவம், ஆனால் அவங்க வயசானவங்க.
வயசானவங்க என்ன எப்படி போராட்டமா இருந்திருக்கும்.
ம் அவங்களோட போய் அப்படி பேசக்கூடாது. நான் பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்கேன், இவர் சண்டை போட்டுட்டு உட்காந்துருப்பாரு. அந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு தெரியுமா? அப்புறம் சொல்கிறேன்,
<laughs> சரி.
அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்.
ஓகே.
வீட்டில் இருந்தோமா என்ன பண்ணுன்றதை அடுத்த வீடியோவில் சொல்லலாம்.
ஓகே.
ஆ ஓகே, பாய்.
பாய்.